Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்ககிட்ட புதினா இருக்கா, அதை வச்சு சட்னி வச்சு உங்களுக்கு போர் அடிக்குதா, அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இது சாதம், idli, dosa க்கு எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க புதினா சாம்பார் செய்கிறது எப்படின்னு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதினா சாம்பார் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம்பருப்பை ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க துவரம்பருப்பை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சமாக குக்கரில் சேர்த்துக்கிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளோட துவரம்பருப்பு வெந்து வந்துடும். இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். இந்த புதினா தலையை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்டெல்லாம் எடுத்துட்டு இப்போது தண்டெல்லாம் எடுத்துட்டு புதினா தலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புதினா தழை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு விசிலும் அடிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், 3 விசில் அடிச்சிருச்சு. 3 விசில் அடித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தலையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு, புதினா தலையெல்லாம். இந்த இலைகளை இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாய், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பல் போல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு. இது கூட ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட ஒரு 10-15லேருந்து ஒரு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, தேவையான பொருட்கள் ரெடி ஆயிடுச்சு. கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் ஊற வச்சுருக்கேன். இப்போ விசில் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், துவரம்பருப்பு நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க துவரம்பருப்பை.
கடைஞ்சிட்டா நமக்கு புதினா சாம்பார் வைக்க ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா வச்சு கடைஞ்சிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட துவரம்பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சிடலாம். பேன் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கின உடனே நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வெந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கூடவே ஒரு வரமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தக்காளியும் வெங்காயம் சீக்கிரமும் வதங்கி வந்துடும். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா தக்காளியும் வெங்காயம் நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இப்போ இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச ஒரு கப் புதினா தலையை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த புதினா சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்துக்கு கூட ஆட் பண்ணி அப்பளம்லாம் பொரித்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச துவரம்பருப்பு வேக வச்ச வாட்டரை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம் இதுக்கு பதிலாக. இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா புதினா இலை நல்லா வெந்து வரட்டும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் விட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லைட்டாக கொதி வந்திருக்கு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா புதினா தழை வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு புதினா தழை. இது கூட நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் உங்களோட காரத்திற்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் இருக்க பச்சை வாசனை, மசால் வாசனைலாம் போகட்டும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் விட்டு நல்லா வேக விட்டுறலாம். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வரட்டும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் விட்டு பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட புதினா சாம்பார் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து ஒரு கொதி வந்து வேகட்டும். நீங்கள் உங்கள் வீட்டில் புதினா சாம்பார் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ கூடவே உப்பும் சேர்த்துட்டு புளி கரைசலும் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா புளி கரைசல் நல்லா இது புதினா சாம்பாரோட நல்லா வெந்து ஆட் ஆகி நல்லா வரட்டும். அப்போ தான் நமக்கு சாம்பார் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா கலந்து வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. நம்மளோட புதினா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட புதினா சாம்பாரும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பை இதோட ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளோட புதினா சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. கூடவே கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா சாம்பாரில் ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான கம கம புதினா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.